மருந்தில்லா மருத்துவம், அறுவை சிகிச்சையின்றி குணப்படுத்தும் நிராஸ் பாத அழுத்த சிகிச்சை.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர்களில் ஒருவரும் வாய்ஸ் ஆஃப் காமன் எனும் அமைப்பின் நிறுவனருமான ஆதவ் அர்ஜுனா என்பவர் எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் எனும் நூலை தொகுத்திருக்கிறார். அம்பேத்கர் பற்றி பிரபல ஆளுமைகள் பலரும் எழுதிய கட்டுரைகள் இந்த நூலில் இடம் பிடித்துள்ளன. இந்த நூல் வெளியீட்டு விழா சென்னையில் வருகிற டிசம்பர் 6ஆம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் தவெக தலைவர் vijay நூலை வெளியிட முதல் நூலை விசிக தலைவர் thirumavalavan MP பெற்றுக்கொள்வதாக முடிவு செய்யப்பட்டிருந்தது. ஆனால் இந்த தகவல் வெளியானதில் இருந்தே தமிழக அரசியலில் பரபரப்பு தொற்றிக்கொண்டது. அதாவது திமுக தான் எங்கள் அரசியல் எதிரி என பிரகடனப்படுத்திய விஜயுடன் அதே கூட்டணியில் முக்கிய அங்கமாக இருக்கும் thirumavalavan இந்த விழாவில் மேடையை பகிர்ந்து கொள்ளலாமா என சர்ச்சை ஏற்பட்டதால் அரசியல் பரபரப்பு ஏற்பட்டது. அதற்கேற்ப விஜயும் திருமாவளவனும் ஒரே மேடையில் இருப்பதும் நூலை vijay வெளியிட அதனை thirumavalavan பெற்றுக்கொள்வதையும் திமுக தலைமை உட்பட திமுகவினர் யாருமே ரசிக்கவில்லை. இந்த விழாவை thirumavalavan தவிர்க்க வேண்டும் என்கிற குரல் திமுக மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளில் இருந்தே எதிரொலிக்கவும் செய்தது. திமுக தலைமை தரப்பிலிருந்து திருமாவளவனிடம் இதை வலியுறுத்தவும் செய்ததாக தகவல் வெளியானது. ஆனால் திருமாவளவனிடம் விவாதித்த ஆதவ் அர்ஜுனா அரசியலுக்கும் நிகழ்ச்சிக்கும் சம்பந்தமில்லை, அரசியல் ரீதியாக கருத்து வேறுபாடுகள் கொண்டவர்கள் ஒரே மேடையில் இருப்பது ஆரோக்கியமான விஷயம்தானே என சொல்லியிருக்கிறார். இதனால் விழாவில் கலந்து கொள்ளும் முடிவில் thirumavalavan இருந்துள்ளார். இந்த நிலையில் thirumavalavan தற்போது நூல் வெளியீட்டு விழாவில் கலந்து கொள்ளவில்லை என அதிகாரப்பூர்வமாக உறுதி செய்யப்பட்டுள்ளது. எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் நூலை vijay வெளியிட திருமாவளவனுக்கு பதிலாக சென்னை உயர்நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதியரசர் சந்துரு அந்த நூலை பெற்றுக்கொள்கிறார். இதற்கான அழைப்பிதழ் தயாராகி முக்கிய பிரமுகர்களுக்கு கொடுக்கப்பட்டு வருகிறது. விஜயுடன் மேடையை பகிர்ந்து கொள்வதை thirumavalavan தவிர்த்துள்ளதன் பின்னணியில் திமுகவின் அழுத்தம் இருந்ததே காரணம் என சிறுத்தைகள் தரப்பில் சொல்லப்படுகிறது. thirumavalavan தவிர்த்துள்ள அரசியலை அறிந்து டேக் it easy எனும் துணியில் புன்னகைத்திருக்கிறார் vijay என்கிறார்கள் விவரம் அறிந்தவர்கள்.
நக்கீரன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.